நற்செய்தி பெருவிழா சேலம் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி கூட்டம் நடைபெற உள்ளது. நாள் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை நடைபெற இருக்கிறது. இடம் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஆலயம், Almighty God Church, Shalom Nagar, Zakir Rettipatti, Salem. தெய்வ செய்தியாளர் இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் ஊழியத்தின் ஸ்தாபகர் தீர்க்கதரிசி ரெவரண்ட் ஏ ஆரோன் ஜோசப் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்தளிக்க உள்ளார். மனநிம்மதி இல்லாமை, குடும்ப பிரச்சனைகள், தீராத வியாதிகள், செய்வினை, பில்லி சூனியம், தொழில் நஷ்டம், கடன் தொல்லை, குழந்தை இன்மை, திருமண தடைகள், வீடு கட்டாமை நீங்க, மத இன பாகுபாடின்றி யாவருக்காகவும் விசேஷ பிரார்த்தனை செய்யப்படும். இயேசுவின் அன்பின் நிமித்தம் அழைக்கிறோம். அனுமதி இலவசம். அற்புதங்களும் அதிசயங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
உயிர்ப்பிக்கும் தேவ செய்தி மற்றும் வருகிற அனைவருக்கும் விசேஷித்த ஜெபம் ஏறெடுக்கப்படும். வாருங்கள், இயேசு உங்களுக்கு விடுதலை தருகிறார். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: பாஸ்டர் பிஜி ஸ்வீட்டன் சர்ச்சில், பிஷப் டாக்டர் பூ கார்பெட் ஹென்றி, சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஆலயம், இடம் ஷாலோம் நகர், ஜாகிர் ரெட்டிப்பட்டி, மோட்டூர் ரோடு, சேலம். தொலைபேசி எண் எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு இரண்டு இரண்டு ஐந்து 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 மற்றும் ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது ஒன்பது மூன்று ஏழு பூஜ்ஜியம் ஏழு ஏழு. Praise the Lord. Amen.